Welcome back to channel. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒடுகத்தூர் பஸ் ஸ்டாண்ட். இது மாதிரி நம்ம பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்ட் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா டே டைமில் போட்டோம், இப்போ நைட் டைமு. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே. ஏஆர்எம் எல்லம்படி வழியாக Vellore போகிற வண்டி கார்ட்னஸ் ten A Gudiyatham, Gudiyatham Kottavur five zero two Odugathur Alangayam, Odugathur Ambur.
பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது. ஃபேன்சி ஸ்டோரு, அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸு கடை, அதுக்கப்புறமா ஹோட்டலுங்க, அந்த மாதிரி மாலை கடைங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடை, ஹோட்டலு, நிறைய கடைங்க இருக்குங்க பஸ் ஸ்டாண்டை சுற்றி. ஒட்டியே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது, வலம்புரி விநாயகர் திருக்கோயில். பாருங்க, ஸ்ரீதர் ஜிடிஎஸ். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆலங்காயம், அதுக்கப்புறம் திருப்பத்தூர், இந்த சைடு ஆம்பூர், குடியாத்தம், ஜமுனாமுத்தூர், இந்த சைடு மேலரசம்பட்டு, நிறையா ஊருக்கு வந்து இங்கேருந்து பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கேருந்து சென்னைக்கும் பஸ்ஸு போகுது மார்னிங் டைமில். மேலரசம்பட்டு டு சென்னை, அதே போல் ஜமுனாமுத்தூர் டு சென்னை பஸ்ஸும் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து தான் போகும். சுற்றி இருக்க ஏரியாவுக்கு இது ஒரு மெயினான பிளேஸ் ஒடுகத்தூர். இந்த பஸ்ஸில் நம்ம பஸ் காப்பி அண்ட் ரைட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரூட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ரூட்டு, வேலூர் டு ஒடுகத்தூர். ஆனால் அந்த வண்டி வந்து மேலரசம்பட்டு வரைக்கும் போகும். ஒடுகத்தூர் டு வேலூர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மலை மலை வழியாக போகும் அந்த வண்டி. Full and full village route சூப்பராக இருக்கும் சைட் சீனரிஸ்லாம். பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி இந்தியா ஒன் ஏடிஎம்லாம் இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு தான். இந்த சைடு இருந்து அப்படியே இந்த சைடு ஒரு வழி போகுது பாருங்கள். இதான் வந்து மேலரசம்பட்டு போகிற வழி. இப்படியே போனீங்கன்னா குருராஜபாளையம் வந்து அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரோடு பிரியும்.